ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, அதிர்ஷ்ட வாய்ப்பை நீ அமோகமாக இன்றைய தினத்தில் பெற்றிருக்கின்றாய். நீ இதுவரை இழந்த அத்தனை விஷயங்களும் புது பொலிவு பெற்று உன்னிடம் திரும்ப கிடைக்கப் போகின்றது. உண்மையான அன்பை காட்டிய பொழுதும் சில இடங்களில் நிராகரிக்கப்படுகின்றாய். உண்மையாக நடந்து கொள்கின்ற பொழுதிலும் நீ ஏனோ புறக்கணிக்கப்படுகின்றாய். எதற்காக இந்த நிலை அம்மா? என் உண்மையான அன்பு வெளிப்படவில்லையே, அவர்களுக்கு புரியவில்லையே என்று எல்லாம் கவலைப்படாதே. நான் அத்தனையையும் சரியான நேரம் வரும்பொழுது புரிய வைப்பேன். ஏமாற்றங்கள் அத்தனையும் ஏற்றங்களாக மாறிவிடும். அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வழிகள் அத்தனையும் உன் வாழ்விற்கான நல்வழிகளாக மாறிவிடும். உன்னை விட்டு எதுவும் விலகாதபடி நான் பார்த்து கொள்வேன். என் அன்பு குழந்தையே, நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. இனி கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. கண்ணீரை துடைத்துக்கொள், மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். ஏன் வருத்தமாக இருக்கின்றாய்? நீ நலமாக வாழப்போகின்றாய். இனி அதை தெரிவித்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வந்திருக்கின்றேன். பொறுமையாக வாழ கற்று கொடுத்திருக்கின்றது இந்த வாழ்க்கையின் அனுபவங்கள். முதலிலெல்லாம் எவ்வளவு அவசரப்பட்டு செயல்களை செய்தாய், நிதானம் இழந்து பல முடிவுகளை எடுத்தாய். அது எல்லாம் உன் வாழ்விற்கு எவ்வளவு பாதகமான சூழ்நிலையை உருவாக்கியது. அதையெல்லாம் இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டு நிதானத்தை கைப்பிடிக்க தொடங்கி இருக்கின்றாய். பொறுமையாக வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டிருக்கின்றாய். பொறுமை கடலினும் பெரிது. கோபம் ஒருவரை அழிக்கக்கூடியது. அவ நம்பிக்கை ஒருவரை வீழ்த்தக்கூடியது. கோபமும் அவ நம்பிக்கையும் ஒரு பொழுதும் உனக்குள் வளர்த்து கொண்டிருக்காதே. பொறுமையையும் நம்பிக்கையையும் உனக்குள் வைத்திரு. அதுதான் உன்னை வாழ வைக்கும் தெய்வம். என் அன்பு குழந்தையே, உன்னை நாடி தேடி வரப்போகின்ற விஷயங்கள் இனி அதிகமாக இருக்கும். அத்தனையும் உன் வாழ்விற்கான வெற்றியை கொடுக்கும். இன்றோடு உன் போராட்டங்கள் முடிவுக்கு வந்தது. அத்தனையும் வெற்றியை பெறக்கூடிய நேரமாக மாறியிருக்கின்றது. உன் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அளவிற்கு அதிசயங்கள் நிகழப்போவதை பார்த்து ஆச்சரியப்படுவாய். என் அன்பு குழந்தையே, நீ விதைத்த விதைகள் அது மிகப்பெரிய விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றது. சிறு சிறு உதவிகளை செய்தாய் பார்த்தாயா, அது மிகப்பெரிய நன்மையாக உன் வாழ்விற்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. நிறைய வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும். வரும் காலம் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக இருக்கும். தைரியத்தை வளர்த்துக்கொள், அனைத்தும் சுமூகமாக மாறும். இது சத்தியம். நீ ஜெயிக்கக்கூடிய நேரம் இது. நீ நினைத்தது எல்லாம் உடனுக்குடன் கிடைக்கக்கூடிய நேரம் இது. என்னுடைய வாக்கை என் அருள் இருப்பதால் இக்கணம் நீ கேட்டு விட்டாய். வெற்றி மேல் வெற்றி உன்னை வந்து சேரும். மெய் சிலிர்க்கப் போகின்றாய். நல்லது நடக்கும்.